வணக்கம் சென்டமா வியூவர்ஸ், நான் உங்கள் கபிலன். இன்னைக்கு மோஸ்ட் ஹாட்டான டாபிக் என்ன அப்படின்னா அரசியல். அரசியல்னு சொன்னாலே எல்லாரும் கொஞ்சம் அதுலேருந்து ஒதுங்கிறதுக்கு இருக்கு. ஆனால் நம்ம இப்போ அரசியல் பற்றி பார்க்க போறதில்ல, அதோட வரலாறுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ திமுக, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கு. ஐயா சிஎம் ஸ்டாலின் அவர்கள் இப்போதைக்கு ஆண்டுகிட்டு இருக்காங்க. அவங்க 2021 மெஜாரிட்டியை, அதாவது 118 சீட்டுக்கு மேல எடுத்ததுனால அவங்க முதலமைச்சர் சீட்ல உட்காந்துருக்காங்க. அவங்க திமுகல 8வது முதலமைச்சராகவும் ஆல் ஓவர் தமிழ்நாடு 1951லேருந்து எலெக்ஷன் வச்சதுல அவங்க எத்தனாவது சிஎம்னா 12வது சிஎம்மாவும் இப்ப நம்ம தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காங்க. திமுகவோட எப்படி வளர்ந்தது, திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி ஆரம்பிச்சது, யாரால் ஆரம்பிக்கப்பட்டது, யாரால் அது வழிநடத்தப்பட்டது, இந்த அளவுக்கு இப்ப வரைக்கும் இந்த இயர் வரைக்கும் திமுக நிலைநிறுத்தி இருக்கிறதுக்கு யாரெல்லாம் என்னென்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க திமுகவை பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸ், திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸ் இன்னைக்கு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது எதுலேருந்து வந்து நீதி கட்சியிலேருந்து தான் வந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஆனா எக்ஸாக்டா அது ஆரம்பிக்கப்பட்டது யாரால அப்படின்னா அறிஞர் அண்ணா அவர்களால தான் 1949 ஆரம்பிக்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் சுதந்திரமான பிறகு பொது தேர்தலில் திமுக பங்கு பெறல. 1952ல 56ல எலெக்ஷன் வச்சப்போ திமுக வெற்றி பெற்ற இடம் எத்தனை அப்படின்னா 56. ஓகேவா? அதுக்கப்புறம் அவங்க 10 வருஷம் கழிச்சு 1967ல அறிஞர் அண்ணா அவர்கள் பெரும்பான்மை பெற்று என்ன பண்ணிட்டாங்க, முதலமைச்சர் சீட்ல வந்துட்டாங்க. உடல்நிலை காரணமாக தற்காலிக முதலமைச்சராக யார் வந்தாங்க அப்படின்னா நாவலர் நெடுஞ்செழியன் வந்தாங்க. அதுக்கு அப்புறம் 1970க்கு அப்புறம் 69ல இருந்து அப் டு கலைஞர் இறந்து போற வரைக்கும் 2011 தான் திமுக வந்து ஜெயிச்சு ஆண்ட லாஸ்ட் இயர். ஓகேவா? அது வரைக்குமே கருணாநிதி அவர்கள் தான் சிஎம். திமுகன்னு எடுத்துக்கிட்டாலே கருணாநிதி அவர்கள் தான், மறைந்த கருணாநிதி அவர்கள் தான் சிஎம். அதுக்கப்புறம் அந்த கட்சியோட தலைவராக யாரை தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படின்னா மு.க. ஸ்டாலின் அவர்களை. அவங்க 2021 அதுக்கப்புறம் 10 வருஷம் யார் வந்து ஆண்டாங்க 2011க்கு அப்புறம் அப்படின்னா ஜெயலலிதா அவர்கள், அதிமுக கட்சியை சேர்ந்தாங்க ஜெயலலிதா அவங்க ஆண்டாங்க. அவங்க 2017 இறந்து விட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கட்சியை வழிநடத்தினது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதுக்கப்புறம் இப்போ 2021 எலெக்ஷன்ல இப்போ வரைக்கும் 2026 எலெக்ஷன் வரப்போகுது. இப்போ திமுகவோட தலைவரா யார் இருக்காங்க, திராவிட முன்னேற்ற கழக தலைவரா மு.க. ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க. ஓகே, வாங்க இதுதான் ஓவர் வியூ. இதுக்கப்புறம் ஃபுல் டேட்டாவா என்னென்ன பார்ப்போம். ஓகே, திராவிட முன்னேற்ற கழகம். ஓகே, திராவிட முன்னேற்ற கழகம்னா யார் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா அறிஞர் அண்ணா அவர்களால தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஓகேவா? 1944ஆம் ஆண்டு தந்தை பெரியாரால் திராவிட கழகம் தோற்றுவிக்கப்பட்டது. திராவிட கழகம், ஓகேவா? இப்போதைக்கு யாருன்னா கி வீரமணி அவர்கள் அதோட தலைவராக இருக்காங்க. திராவிட கழகம் ஏன் பெரியார் வந்து வாக்கு அரசியல்ல ஈடுபடக்கூடாதுங்கிறது அந்த திராவிட கழகத்தோட ஒரு முக்கிய கோட்பாடு. அது வந்து அதனால அவங்க ஓட்டு அரசியல்ல அவங்க பங்கு பெற மாட்டாங்க. ஓகேவா? 1944ஆம் ஆண்டு தந்தை பெரியாரால் திராவிட கழகம் தோற்றுவிக்கப்பட்டது. பெரியாருக்கும் அண்ணாதுரைக்கும் சில முரண்பாடு காரணமாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த திராவிட கழகத்திலிருந்து வெளில வந்து தனி கட்சியை ஆரம்பிச்சது. ஏன்னா நம்ம வாக்கு அரசியல்ல போனாதான் நம்ம முன்னேற்றம் காண முடியும், மக்களை மாத்த முடியும், மக்களுக்கு நல்லது பண்ண முடியும் அப்படிங்கறதுனால அறிஞர் அண்ணா அவர்கள் நிறைய படிச்சவங்க, நல்ல அறிவாளி, தென்னாட்டு பெர்னாட்ஷான் வரைக்கும் சொல்லுவாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ அவங்க சிந்தனை அந்த அளவுக்கு இருக்கும். அதனால அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா செப்டம்பர் 17 1949 அண்ணாதுரை திராவிட கழகத்திலிருந்து பிரிஞ்சு திராவிட முன்னேற்ற கழகமா அதுல என்ன பண்ணிட்டாங்க, அதுல ஆரம்பிச்சிட்டாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை. ஆனா அண்ணா சொன்னது என்ன அப்படின்னா, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தலைவர் யாரு அப்படின்னு பார்த்தா பெரியார் அவர்கள் தான். அவர்களுக்கு அந்த சீட்டு தனியா எப்போதுமே இருக்கும். இதுல பொதுச் செயலாளர் பவர்ஃபுல் வாய்ந்தவங்க அப்படிங்கிறப்போ இதுல யாரு இருப்பாங்க அப்படின்னா இவங்க தான், அண்ணா அவர்கள் தான் அதுல தலைவராக இருந்தார். அதுக்கப்புறம் திமுக என்று அழைக்கப்படும் திராவிட முன்னேற்ற கழகம் 1952ஆம் ஆண்டு நடைபெற்ற முதல் பொது தேர்தல் அவங்க பங்கு பெறவே இல்லை. ஓகேவா? அதுக்கப்புறம் 1956ல நடந்த பொது தேர்தல்ல எத்தனை இது சீட்டு ஜெயிச்சாங்கன்னா 52 சீட்டு இவங்க ஜெயிச்சாங்க, வின் பண்ணாங்க. ஓகேவா? 52 சீட்டு வின் பண்ணாங்க. 1967 தேர்தல்ல 138 இடங்கள். எப்போ? 1967ல 138 இடங்கள். பெரும்பான்மை வேணும்னா தமிழ்நாட்டுல எத்தனை? 118 இருந்தாலே போதும்னு சொன்னா 138 இடங்கள் வென்று முதன் முறையாக ஆட்சியை யார் பிடித்தாங்க அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. ஓகே, அப்படின்னா எத்தனை வருஷம்? இப்போதைக்கு 20 வருஷம், 18 வருஷத்துல அவங்க முதலமைச்சர் போஸ்டிங்க கைப்பற்றியாச்சு அறிஞர் அண்ணா அவர்கள். 1967 பிப்ரவரி 6ஆம் நாள் அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் யாரு அப்படின்னா அறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சரானார். பொதுச் செயலாளர் தான் பவர்ஃபுல். ஓகேவா? ஏன்னா தலைவர் போஸ்ட் யாருக்குன்னா இவங்களுக்காக வேக்கண்டாவே இருக்கும், பெரியாருக்காகவே. இவரது ஆட்சியில 1969ஆம் ஆண்டு ஜனவரி 14 அன்று சென்னை மாநிலம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்த டேட்டு பாத்தீங்கன்னா ஜனவரி 14 1969 தமிழ்நாடு என்று பெயர் பெற்றது. சென்னை மாநிலங்கிறத தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அறிஞர் அண்ணாவோட இது ஒரு ஹிஸ்டாரிக் மொமெண்ட். அப்புறம் 1968 ஜனவரி 23 தமிழக அரசின் மொழி கொள்கையாக தமிழ் ஆங்கிலம் என்ற இருமொழி திட்டத்தை அறிவித்தார். யாரு? அண்ணா. எப்போ இருமொழி திட்டத்தை அறிவிச்சது? ஜனவரி 26. தமிழ்நாடுன்னு பெயர் மாத்தினது 1969 ஜனவரி 14, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. ஓகேவா? 1968 ஜனவரி 3 இரண்டாவது உலக தமிழ் மாநாடு எங்க நடந்தது அப்படின்னா சென்னையில நடைபெற்றது. கலைஞர் காலங்கள்ல கோயம்புத்தூர்ல நடக்கப்பட்டது. செம்மொழி மாநாடுன்னு சொல்லுவாங்க. அண்ணா அறிமுகப்படுத்திய சுயமரியாதை திருமணம் பாதுகாப்பு சட்டம் எப்போ வந்தது? 1968. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா அண்ணா முதலமைச்சராக இருந்தப்போ திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் ஆட்சியில இதெல்லாம் நடந்தது. ஓகேவா? அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல, ஏன்னா இது நம்ம சிலபஸ்ல இருக்கு. ஜனவரி 20 முதல் நடைமுறைக்கு வந்தது. ஓகே. அப்புறம் 1969 அண்ணா இறந்ததும் நாவலர் நெடுஞ்செழியன் தற்காலிக முதலமைச்சரா பணியாற்றினார். யாரு? நாவலர் நெடுஞ்செழியன். ஓகே, இதை மறந்துடக்கூடாது. தற்காலிக முதலமைச்சர் யாருன்னா நாவலர் நெடுஞ்செழியன். அதுக்கு அப்புறம் தான் யாரு? கலைஞர் அவர்கள் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஓகேவா? 1969 பிப்ரவரி 10 கலைஞர் மு கருணாநிதி தமிழக முதல்வராக பதவியேற்றார். ஓகேவா? ஏன்னா அந்த பீரியட் இன்னும் முடியல இல்லைங்களா, எல்லாரும் ஒரு மனதனாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஓகே, கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் தமிழக முதல்வராக பதவியேற்றார். அப்புறம் திருப்பி எலெக்ஷன் வருது 1971 ஜனவரி 31 எலெக்ஷன்ல திமுக அனுதாப ஓட்டுல ஜெயிச்சிருச்சு. யாரு? அறிஞர் அண்ணா. இதனால அதுக்கப்புறம் அன்று ஆட்சி கலைக்கப்படும் வரை அவர் அந்த பதவியில தொடர்ந்தார். இந்த காலகட்டங்கள் தான் எமர்ஜென்சி பீரியட்னு சொல்லுவாங்க. மிஸ்ஸா பீரியட்லாம் இந்த காலகட்டங்கள தான். ஓகேவா? திரு மு கருணாநிதி அவர்களோட ஆட்சி காலங்கள என்ன நடந்துச்சு? ஏன்னா அதிக தடவை முதலமைச்சரா தேர்ந்தெடுக்கப்பட்டது இவங்க தான். அதிக திமுக இருந்து அதிகமான முதலமைச்சர் அந்த நாற்காலிய உட்கார்ந்துகிட்டு இருந்ததும் இவங்க தான். அதை அந்த பவரை அனுபவிச்சதும் இவங்க தான். நாட்டு மக்களுக்கு நிறைய நன்மைகளும் இந்த சீட்ல இருந்து செஞ்சதும் இவங்க தான். ஓகே, அது என்னென்னலாம் பாத்துருவோம். திரு மு கருணாநிதி அவர்களின் ஆட்சி காலங்கள்ல 1969 இருந்து 71 வரைக்கும் அண்ணாதுரை மறைவுக்கு பின் முதல் முறை தமிழக முதல்வர் ஆனார். யாரு? கலைஞர் அவர்கள். அப்புறம் 1971 74 இரண்டாவது முறையாக தமிழக முதல்வர் ஆனார். இரண்டாவது முறை. 1989 91 வரைக்கும் எம்ஜி ராமச்சந்திரன் மறைவுக்கு பிறகு மூன்றாவது முறை. ஓகே, மூன்றாவது முறையா தமிழக முதல்வரானார் டாக்டர் மு கருணாநிதி அவர்கள். 1996 to 2001 நான்காவது முறையாக தமிழக முதல்வரானார். ஓகேவா? அப்புறம் 2006 2011 ஐந்தாவது முறை தமிழக முதல்வரானார். அதுக்கு அப்புறம் இந்த 2011ல இருந்து அப் டு 2021 வரைக்கும் 10 வருஷம் யார் அந்த இதை கொடுத்தாங்கன்னா அம்மா ஜெயலலிதா அவர்கள் தான். அவங்க அதிமுக, அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அவங்க தான் என்ன பண்ணாங்க, ஆட்சியை பிடிச்சிருந்தாங்க. இதுல ஜெயலலிதா, ஓ பன்னீர்செல்வம் அண்ட் எடப்பாடி பழனிசாமி இவங்க எல்லாம் தான் அந்த காலகட்டங்கள்ல தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல அதிமுக பத்தி போடும்போது ஃபுல் டீட்டெயில்ஸ் அந்த இதை பத்தி சொல்றேன். அதுக்கப்புறம் வாங்க, 1972 அக்டோபர் 14 கட்சி பொருளாளராக இருந்த எம்ஜி ராமச்சந்திரன் திமுகவிலிருந்து வெளியேறி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு ஒண்ணு ஆரம்பிச்சார். அது யாருல? கலைஞரோட பீரியட்ல தான். ஓகே, கட்சியோட பொருளாளராக இருந்து அக்டோபர் 14, இது எப்போ திமுக ஆட்சி பெற்றது? செப்டம்பர் 17. ஓகே, 1972 அதிமுக வந்து பிறந்தது திமுகவில் ஏற்பட்ட மிகப்பெரிய பிளவாக கருதப்பட்டது. அப்புறம் கருணாநிதி தலைமையிலான திமுக ஆட்சியில தமிழ் வளர்ச்சிக்காக தனியாக அமைச்சகம் ஏற்படுத்தப்பட்டது, தமிழ் வளர்ச்சி கழகம். ஓகே, அப்புறம் தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை எழுதின நீராரும் கடலுடுத்த பாட்டை அறிவிக்கப்பட்டது. யாரோட காலங்கள்ல? கருணாநிதி காலங்கள்ல. அப்புறம் ஸ்டேட் எக்ஸ்பிரஸ் என்ற மு கருணாநிதி பெயர்ல இயக்கப்பட்ட பேருந்துகளுக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஓகே, ஸ்டேட் எக்ஸ்பிரஸ் இருந்ததை மு கருணாநிதி அவர்கள் வந்த பிறகு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு மாத்திட்டாங்க. அப்புறம் 1969 ஜூன் 13 தமிழ்நாடு வேளாண்மை தொழிலாளர் நியாய ஊதிய சட்டம் இயற்றப்பட்டது. ஓகே, இதெல்லாம் முக்கியமான இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தெரிஞ்சுக்கணும். அப்புறம் 1970 பிச்சைக்காரர் மறுவாழ்வு திட்டம், 1970 பிச்சைக்காரர் மறுவாழ்வு திட்டம் தொடங்கப்பட்டது கருணாநிதி பீரியட் அவர்களை. அப்புறம் உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் நிறுவப்பட்டது 1970. அதுக்கப்புறம் 1971 கண்ணொளி வழங்கும் திட்டம். ஓகே, கண் பார்வை இருக்கு இல்லையா, ஐ ஆபரேஷன், அதுதான். அப்புறம் 1973 இலவச சைக்கிள் ரிக்ஷா வழங்கும் திட்டம் துவக்கப்பட்டது. அப்புறம் 74 ஊனமுற்றோர் மறுவாழ்வு திட்டம் துவக்கம். அப்புறம் 74 அகர முதலியை பல தொகுதிகளாக வெளியிடுவதற்கான இந்த திட்ட இயக்கத்தை நிறுவினார் யார் அப்படின்னா கருணாநிதி அவர்கள். ஏன்னா அவங்க தானே நிறைய இது பண்ணியிருக்காங்க. அதனால இப்ப கருணாநிதி தான் ஃபுல்லாவே இருக்கும். ஓகேவா? இந்த திமுக இதை கருணாநிதி வரலாறுன்னு கூட ஒரு இது சொல்லலாம். ஓகே, ஏன்னா அவ்வளவு நாட்கள் ஆண்டிருக்காங்க. 1975 அனாதை சிறுவர் மற்றும் மகளிர் மறுவாழ்வு திட்டம். 1969 அக்டோபர் 2 மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான உறவுகள் பற்றி ஆய்வு செய்ய யார நீதிபதினா டாக்டர் PV Rajamannar. ஓகேவா? எஜுகேஷன் பாலிசியை இது பண்றதுக்கு ராஜமன்னார். இது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 1974 ஏப்ரல் 20 மாநில சுயாட்சி கோரும் தீர்மானம் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது.
தன்னாட்சி அதிகாரம் 1976 முதல் 89 வரை அதிமுக ஆட்சி, அதாவது எம்ஜிஆர் வந்த பிறகு அவங்க தான் பெரும்பான்மையா ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாங்க. எம்ஜிஆர் சாகிற வரைக்கும் திமுகவால எந்த ஒரு இடத்தையுமே வெற்றி பெற முடியல. சாரி, எந்தனா முதல்வர் நாற்காலியில உட்கார முடியல, அவ்வளவுதான். ஆனா ஜெயிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஓகே, 1989ல டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு உதவி திட்டம் துவங்கப்பட்டது. எப்போ அப்படின்னா திரும்பி ஜெயிச்சு கலைஞர் வந்த பிறகு. ஓகேவா? மக்கள் நலனுக்காக குடிநீர் வடிகால் வாரியம், குடிசை மாற்று வாரியம் அது எல்லாத்தையுமே உருவாக்குனது எப்போ? 1989ல. டிசம்பர் 29ல பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம் இயற்றப்பட்டது. கல்யாணம் ஆயிடுச்சுனாலும் பெண்களுக்கு அப்பா வீட்டுல சொத்துரிமை உண்டு. ஓகேவா? அதுதான் இது. 1993ல அக்டோபர் 11ல நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த வை கோபாலசாமி கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். ஓகேவா? அது திமுகவுல இரண்டாவது முறையாக பிளவு ஏற்பட்டுச்சு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் 1996ல மெட்ராஸ் என்பது சென்னை என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. 1996ல தமிழகத்தின் முதல் உழவர் சந்தை மதுரையில் துவக்கப்பட்டிருக்கு. 2006ல 3ஆம் தேதி 2 ரூபாய்க்கு 1 கிலோ அரிசி வழங்கும் திட்டம். இதை அறிஞர் அண்ணா சொன்னா சொல்லுவாங்க, 3 படி அரிசி 1 ரூபாயா, ஆனா 3 படி அரிசி இலவசம் ஏதோ சம்திங் ஒரு கோரியா சொல்லுவாரு. 3 படி நிச்சயம், 3 படி ஆசை 1 படி நிச்சயமா ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க. அது சாரி வரல எனக்கு இப்போதைக்கு. அதான் ரெண்டு, அது அந்த கனவு திட்டத்தை இதுல நிறைவேற்றுறது மாதிரி தான். 2006ல ஜூன் 3ல 2 ரூபாய்க்கு 1 கிலோ அரிசி வழங்கும் திட்டத்தை யாரு பண்ணாங்கன்னா கலைஞர் அவர்கள் தான் பண்ணது. அதுக்கப்புறம் 2006ல பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளான ஜூலை 15 என்ன பண்ணாங்க, கல்வி வளர்ச்சி நாளா அறிவிச்சது யாருன்னா கருணாநிதி அவர்கள். 2006 நவம்பர் 1ல வேலையில்லா இளைஞர்களுக்கு நிதியுதவி வழங்கும் திட்டம் துவங்கப்பட்டது கருணாநிதி பீரியட் அவர்கள். 2006 டிசம்பர் 30ல வருமுன் காப்போம் திட்டம் துவங்கப்பட்டது. அப்புறம் 2007 ஜனவரி 15ல இலவச எரிவாயு அடுப்பு வழங்கும் திட்டம். அப்புறம் தமிழகத்துல பொறியியல் மற்றும் மருத்துவக் கல்லூரி மாணவர் சேர்க்கைக்கான நுழைவுத் தேர்வை ரத்து செஞ்சது எப்போ அப்படின்னா 2006 ஜூலை 7ல. அண்ணா பல்கலைக்கழகம் முன்னாள் துணைவேந்தர் கிருஷ்ணன் தலைமையில இதை வந்து இந்த குழு ஆரம்பிக்கப்பட்டது. மருத்துவக் கல்லூரி மாணவர் சேர்க்கைக்கு நுழைவுத் தேர்வை ரத்து செய்வதற்கு, ஓகேவா, நுழைவுத் தேர்வை ரத்து செய்யறது, நீட் எல்லாம் கிடையாது. ஓகே, இக்குழுவின் பரிந்துரையின்படி தமிழகத்துல நுழைவுத் தேர்வு ரத்து செய்யப்பட்டது. அந்த காலகட்டங்கள்லாம் MBBS ஈஸியா படிச்சிடலாம். ஓகேவா? 2007 ஜனவரி 1ல தமிழ்நாட்டில் வாட் வரி அமலுக்கு வந்தது, வேட். ஓகேவா? 2008 செப்டம்பர்ல இலவச அவசரகால மருத்துவ ஊர்தி திட்டம், 108 ஆம்புலன்ஸ், இதோ இலவச ஆம்புலன்ஸ் சேவை 2008, 108 2008 ஞாபகம் வச்சுக்கோங்க.
செப்டம்பர் மாசம். 2009 பிப்ரவரி 2ஆம் தேதி உயிர் காக்கும் உயிர் சிகிச்சைக்கான கலைஞர் காப்பீட்டு திட்டம் இதுவும் உண்டு, இன்சூரன்ஸ் ஸ்கீமு. பள்ளிகள் கட்டணம் வசூலிப்பதை முறைப்படுத்துவதற்காக தமிழ்நாடு பள்ளி கட்டண வசூலிப்பு முறைப்படுத்தல் சட்டம் 2009ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. ஏன்னா ஸ்கூல்ல எல்லாம் நிறைய ஃபீஸ் வாங்குறாங்க இல்லையா, அதை இது பண்றதுக்காக. 2010 மார்ச் 3ல புதிய சட்டமன்ற வளாகம் திறக்கப்பட்டது. எங்க அப்படின்னா அந்த மவுண்ட் ரோட்ல சொல்லுவாங்க இல்லையா, கலைஞர் அவர்களை ஜெயலலிதா பீரியட்ல அரெஸ்ட் பண்ணி வச்ச அந்த இடத்துலயே என்ன பண்ணாங்க, அது அங்கேயே புதிய சட்டமன்ற வளாகம் திறக்கப்பட்டுச்சு. இப்போ அது ஹாஸ்பிட்டலா சேஞ்ச் பண்ணிட்டாங்க. 2010ஆம் ஆண்டு தமிழ்நாடு சமச்சீர் பள்ளி கல்வி முறை சட்டம் இயற்றப்பட்டது. எப்போ அப்படின்னா 2010. டிஎன்பிஎஸ்சி எழுதுனாங்களா சமச்சீர் புத்தகம் 6 to 12 6 to 12 சொன்னீங்களா, அதான் இது. 2010 ஜூன் 23 to 24 Kovai மாநகர்ல உலக தமிழ் செம்மொழி மாநாடு. ஓகேவா, அறிஞர் அண்ணா மூன்றாவது தமிழ் செம்மொழி மாநாடு நடத்தினாங்க. இது கோவையில நடந்துச்சு. இதுக்கப்புறம் யாரு அப்படின்னா திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஸ்டாலின் அவர்கள் 8வது திமுக முதலமைச்சர். ஓகேவா, திமுக முதல்வராக பதவி ஏற்கிறாரு எண்ணிக்கையில. அப்புறம் தமிழ்நாட்டுல 12வது முதன்மை அமைச்சர். ஓகேவா, முதன்மை அமைச்சரா ஆட்சி செஞ்சிட்டு இருக்காங்க. எப்போ அப்படின்னா எந்த இயர் அப்படின்னா 2021ல இருந்து 2026 வரைக்கும். அடுத்த வருஷம் எலெக்ஷன் ஆக போகுது. அடுத்த வருஷம் வரைக்கும் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் தமிழகத்தோட முதலமைச்சராக இருப்பாங்க. ஓகேவா, இப்போதைக்கு திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான். இவங்க வந்த பிறகு ஏகப்பட்ட மக்களை தேடி மருத்துவம், அதுக்கப்புறம் வந்து இல்லம் தேடி கல்வி, இது மன்ற அதுக்கப்புறம் வந்து காலை சிற்றுண்டி உணவு அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நல்ல திட்டங்கள்லாம் திமுக பீரியட்ல, அதாவது இப்ப ஸ்டாலின் சார் பீரியட்ல ஏகப்பட்ட ஸ்கீம்ஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்துக்கிட்டே இருக்கோம், பார்ப்போம். இதுதான் இப்போதைக்கு இந்த திமுக, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தோட வரலாறு. அந்த கருணாநிதி திமுக காலங்கள்ல என்னென்ன திட்டம்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு பார்த்தோம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நன்றி, வணக்கம். அடுத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த ஒரு பதிப்போட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.